தொடர்ந்து மண்டல செயலாளர் நாகேந்திரன்.
வடிவேல் எரிந்த வான்பகை பொறாது பக்குருளியாற்று பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி தென்னவன் வாழி. முத்து புகழ் படைத்து மூன்று நெறி வளர்த்து கற்றும் கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடிய காவலன் தென்பாண்டி மண்டலமே வணங்குகிறேன். புறநானூறு 400 பாடல்களை அடைகாத்தது. அந்த 400 பாடல்கள் ஒருவனை பிரசவித்தது. அவன்தான் நம்முயிர் தலைவன் முப்பாட்டன் முருகனுக்கு நிகரான தலைவர் பிரபாகரன் அவர்களை வணங்குகிறேன். சாதி என்னும் சாக்கடையில் புழுவாய் பன்னியாய் நெளிந்து கிடந்த என் போன்றோரை கிரிக்கெட் போட்டிகளிலும் திரை அரங்குகளிலும் தலைவரை தேடிக்கொண்டிருந்த எண்ணினும் இளைய தம்பி தங்கைகளை தமிழ் தேசியம் என்கிற பெருநதியிலே குளிப்பாட்டி Naam Tamilar கட்சி என்கிற செருக்கள படையில் முன்கள தளபதியாய் நிறுத்தி இருக்கிற நம்முயிர் அண்ணன் மக்கள் தலைவன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் கந்தக பூமியில் வெடித்து சிதறக்கூடிய வெடிகள் மத்தியில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற சிவகாசி வாழ் அன்பு தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எடுப்பு நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, உடனெடுப்பு காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, அடிகள் கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் கொள்கைப்படி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி, அக பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி நல்லபடி புக புக படிபடிப்பாய் புலமை வருமென் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி எப்படி தெரிந்தபடி தீமை வந்திடுமே மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கார்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி என்று பாடுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் கூற்றுக்கிணங்க ஊர்தோறும் தெருவெங்கும் பள்ளி கூடங்களை கட்டி படிக்க வருகின்ற பிள்ளைகளுக்கு பசியார மதிய உணவு கொடுத்து மடிப்பிச்சை கேட்டு இந்த மண்ணில் ஒரு புரட்சியை நிகழ்த்தியவர் கல்வி கண் திறந்த ஐயா காமராஜர் அவர்கள்.
அன்பிற்கினியவர்களே, நான் 1978 பிறந்தேன். 93 படிப்பு வராமல் அருப்புக்கோட்டை ஜெயவிலாஸ் நூற்பாலையிலே பணிக்கு சேர்ந்தேன். அப்போது என்னோடு வேலை பார்த்தவர்கள் அத்தனை பேரிடத்திலும் சொல்லுவேன், 96 98 காலகட்டங்களில் 2016 நான் வேட்பாளராய் சட்டமன்ற உறுப்பினராய் சட்டமன்ற தேர்தலிலே நிற்பேன் என்று சொன்னேன். சிறு வயதிலே யதார்த்தமாக 2016 அருப்புக்கோட்டை சட்டமன்ற தேர்தல் தொகுதியில் வெளிநாட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தேன். தேர்தலுக்கு வேலை செய்ய வந்தேன் நான். அண்ணன் என்னை வேட்பாளராக அறிவித்து விட்டார். வேட்பாளராக 2016 அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே நான் போட்டியிட்டேன். இப்போது கூடியிருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் இடத்தில் நான் வஞ்சனம் உரைத்து சபதமிட்டு சொல்லுகிறேன், செந்தமிழன் மக்கள் தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் அமைச்சரவையில் நான் ஒரு அமைச்சராக இருந்துதான் மரணிப்பேன் என்கிற நம்பிக்கையான வாக்குறுதியோடு நான் இந்த கட்சி பணியை செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நிச்சயமாக நம்பிக்கையோடு அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், நல்லவர்கள் கூட தோற்றது உண்டு, நம்பிக்கை உள்ளவர்கள் தோற்றது கிடையாது என்று. அன்பு உறவுகளே, நான் நற்றிணை படித்ததில்லை, குறுந்தொகை படித்ததில்லை. ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, தினமாலை 50, தினமாலை 150, திருக்குறள், திருக்கடுகம், ஆசாரக்கோவை, முதுமலைக்காஞ்சி, ஏலாதி கைநில போன்ற நூல்களை எதையும் நான் படிக்கவில்லை. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை படித்தேன். இங்கு பேசும் அளவிற்கு நான் உயர்ந்திருக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, பாண்டியன் நெடுஞ்செழியன் 16 வயதில் நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.